Karnan ஒரு நாகாஸ்திரத்தை வளர்த்தான். அதுக்கு பால் ஊற்றி பால் ஊற்றி குடி, அர்ஜுனை கொல்லணும், குடி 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 குடி, அதை குடிக்க வச்சான். குடிக்க வச்சான். நாகாஸ்திரம் கரெக்டாக வந்து நிற்கிது. எதிரில் சாரதியாக கண்ணன் உட்காந்துருக்கான். வில்லு பிடிச்சின்னு அர்ஜுன் உட்காந்துக்கிறான். இப்போது குறி வைக்கிறான். இந்த கர்ணனுடைய சாரதி ஜல்லியன், அவன் பெரிய மன்னன். அவங்களுக்காக தேர் ஓட்டம் வச்சுக்கிட்டாங்க. அந்த ஒரு ஜோதிடம் கேட்டான்னு. அவன் மகா கெட்டிக்காரன். அவன் சொன்னான், கர்ணா நீ எங்கடா பார்த்து குறி வைக்கிறன்னா? சொல்லப்படுத்தாதியா, குறி வைக்கும்போது அது இதுன்னு பேசிக்கிட்டு பேசாமரியா. ஏய் நான் என்ன வெறும் சாரதியாடா, நான் பெரிய மன்னன்டா உன்னை விட. சொல்றா எங்கடா வைக்கிற குறி? மடையாண்ணா. மடையா கடையான்னு பேசாத, மரியாதை கட்டுப்படும். நான் அர்ஜுனனுடைய முடிக்கு வைக்கிற கரெக்டாக தலைக்குன்னா. டேய் மடையா, எதிரில் உட்காந்துக்கிறவன் கண்ணன்டா, ஏதாவது பண்ணி கெடுத்துருவான்டா, நீ இது மார்புக்கு வைடா, அவன் படுத்தா கெடுத்தா கூட அடிச்சு தள்ளிடுடா அப்படின்னா. டேய் ஜல்லியா, மரியாதையாக இருந்தாலும் வேணாம். அவன் பார்த்தான், டேய் உனக்கு ச உங்ககிட்ட நான் ஓட்டுறதை விட சரி போடான்ட்டு இறங்கி போயிட்டான். இவன் தலைக்கே வச்சிருந்தான். விட்டான் அம்ப. கண்ணன் சொன்னான், அர்ஜுனா தைரியமா இரு, நாகாஸ்திரம் அர்ஜுனை கொலை போறேன் கொலை போறேன் கொலை கொலை போறேன் கிட்ட வந்தான். ஒரு தேரை ஒரு அழு அழுத்தினான் கர்ணன். ஆ கண்ணன் கூட போச்சு. இது வந்து இந்த முடியை ஸ்வராட்சின்னு போய் கடல் விழுந்துடுச்சு. அதுதான் கண்ணன். அதே மாதிரி தான் மோடி அவர்களே, இந்த கட்சியினுடைய வளர்ச்சி பிடிக்காமல் எங்களை அன்னைக்கே பிரிவினை தடை சட்டம் கொண்டு வந்து அத்தனை பேரையும் ஜெயிலில் போட்டு கொல்லணும்னு லால் பகதூர் சாஸ்திரி ஒரு சட்டத்தை கொண்டாந்தார். எல்லாரும் சொன்னாங்க திமுக இத்தோட முடிஞ்சிச்சு, திமுக இத்தோட முடிஞ்சது முடிஞ்சது முடியுதுன்னு பேசிக்கிட்டு இருந்தான். அந்த சட்டமும் புறப்பட்டு எவனாவது திமுக திமுகவா இருந்தா நாடு கட்டா கொல்லுவேன் கொல்லுவேன் கொல்லுவேன்னு வந்தது. அது காஞ்சிபுரத்தை ஏரிக்கரைக்கு வந்தது, ஏரிக்கரை தாண்டி வந்தது, வரகவாசல் தெரு அண்ணா கிருக்கா தெருவுக்கு வந்தது. அண்ணா வீட்டுக்காலாக இருந்தார். நான் கேட்கலன்ட்டார் அண்ணா, நான் கேட்கலன்னாரு. அது பேசாமல் போச்சு. அன்னைக்கு கண்ணன் காப்பாற்றினான், எங்கள் அண்ணன் எங்கள் கட்சியை காப்பாற்றி. எங்களுக்கு வாத்தியார எங்களுக்கு ரொம்ப வேலை தெரியும். இது திமுக. அதனால் சொல்கிறோம், நீங்கள் எதை எல்லாரையும் பகைக்காதீங்க. நீங்களே படிச்சு ஆடிட முடியுமா? சரி, இந்த முறை நீங்கள் ஒரு பந்தயம் நீங்கள் வரமாட்டீங்கன்றோம். சொல்லுங்க பார்க்கலாம், என்ன பந்தயம்? நாளைக்கு அந்த அம்மா தமிழ் இசை வந்தாலும் கேளுங்க வருமானு.
ஏன் அதெல்லாம் கேட்டுங்கிறேன்? அட உங்கள் நண்பர் தான் சொல்லிட்டு போனார்மா ஒரு வாரம் கேட்டு. அது என் பையனுக்கு பக்கத்தில் ஒரு ஒரு க- ஒரு நார்த் இந்தியன் எம்பி உட்காந்துக்கிறான் பிஜேபி. அவன் கேட்டானா, "இந்த கதிர் எப்படி இருக்குது எலெக்ஷன்? நான் நின்றுட்டேன்னா. நீ நிற்கலையான்னு கேட்டானா. அவன் ஆக்ரா எம்பி அவன். நீ நிற்கலையான்னு கேட்டானா. தேராது க கதிர், எதுக்கு நிற்கணும், நான் நிற்கலட்டான். அவன் அவன் போகிறான் காலி பண்ணிட்டு. இங்கே படிக்கிறாரு, இந்த கட்சி வந்துடுச்சு அந்த கட்சி வந்துடுச்சுன்னு நிறையா வந்துக்கிட்டு இருக்குங்க. அதனால இது.